ஆத்தூர்,பிரவான்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா திரளாக கலந்து கொண்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பாளையங்கோட்டை ஊராட்சியில் அமைந்துள்ள பிரவான்பட்டி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. முன்னதாக விழா கமிட்டியின் சார்பாக கோவில் திருப்பணிகள் தொடங்கி முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக விழா கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து விமான கோபுரம் மற்றும் கோவில் வளாகம் முழுவதும் பெயிண்ட் அடித்து புது பொலிவுடன் மாற்றப்பட்டன. இதில் கடந்த மூன்று நாட்களாக விநாயகர் வழிபாடு, மகா கணபதி ஹோமம் மற்றும் முதற்கால பூஜைகள், இரண்டாம் கால பூஜைகள், மூன்றாம் கால பூஜைகள், வேதாக அர்ச்சனையும் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சான்றிதழ், பூர்ணகதி யாகசாலை பூஜைகள், சந்தன மகா பூர்ணகதி யதார்த்தம், குடம் புறப்பாடு மேல வாத்தியங்கள் முழங்க பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பத்து முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, குடகனாறு, தலைக்காவேரி இன்னும் சிறப்புமிக்க சில புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை எடுத்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் புனித நீர் விமான கோபுர கலசத்தில் சிவாச்சாரியர்கள் தலைமையில் வேத மந்திரம் முழங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திரளாக கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது வானத்தில் கருட பகவான் வட்டமிடுவதை பார்த்து பக்தர்கள் அனைவரும் பரவசம் அடைந்தனர். தொடர்ந்து ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பெண் பங் பெண் பக்தர்கள் அனைவரும் முளைப்பாரிகளை வைத்து கும் கும்மி பாட்டுடன் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர், கோவில் நிர்வாகம், விழா குழுவினர் செய்திருந்தனர்.
அண்ணே, மாரித்தாய்க்காக வேண்டி கருப்பனை அழைச்சிருங்க. கருப்பனை அழைச்சிருங்க. கருப்பசாமி பாட்டு ஒண்ணு வரும். கொஞ்சம் வழியில மாடு நடமாடிய விட்டுருங்க. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அவர் பூசாரி கலசம் சாலை பக்கத்தில் உள்ளாட்சியை விட்டுருங்க.
மகாமாரியம்மனுக்கு மகா கும்ப மகா கும்பாபிஷேகம். ஆலய உச்சிஷ்ட நேத்திரத்ரஜாய நமஹ. ஓம் முகமாங்கல வருணாய கும்பேந்திர ரமணாய
வாகனாக நமசுபியம் பக்திராஜே நமோ நமः. சுவாச்சாரிய மம சதீதம்
நல்ல குலவை போட விசில் அடிச்சு ஆரவாரப்படுத்துங்க. நல்ல குலவை போடுங்க. நேத்திரத்ரயாய நமஹ. ஆலய உச்சிஷ்ட நேத்திரத்ரயாய நமஹ. நல்ல குலவை போடுங்க. நல்ல குலவை போட்டு விசில் அடிங்க. குலவை போட்டு விசில் அடிங்க. குலவை போட்டு விசில் அடிங்க. நல்லா குலவை போட்டு விசில் அடிங்க. ஆரவாரப்படுத்துங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அங்கிட்ட போய் கலந்துங்க. பூஜை முடிச்சோன்னு கழிச்சுக்கலாம். அங்கிட்டுதான். மூலஸ்தானம் அபிஷேகம் அப்படியே போற்றி எல்லாண்டவர்க்கும் இறைவாக போற்றுது. சர்வமங்கள ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய மகமாயி மகாமாரியம்மனுக்கு பொருள். ஓம் சீதலேஸ்மின் ஜெகன்மாதா சீதலேஸ்மின் ஜெகத்தா சீதல சந்திரதாத்ரி சீதலாகி நமோ நமோ முகவர்ணாம். யாகசாலையில வந்து வாங்கிக்கங்க. ஐயர் கையால கொடுக்குறாங்க பாருங்க. ஆமா, லட்சுமி குபேரருடைய நாணயம்.
உற்சாகப்படுத்தி ஆர்வம் செலுத்திய நபர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஊர் இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி அந்த வணக்கத்தையும் சிறப்படுத்திக் கொள்கின்றோம். அனைத்து உள்ளங்களுக்கும் ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் நன்றியும் நன்றி அந்த வணக்கத்தையும் சிறப்பு.